அடிக்கானுங்க தாயலி
பார்வதிக்கு இடபாகம் தந்தே ஐயனாரை கரத்தில் அளித்தனார்.
இவன் மாதிரி எப்படி மாமா போய் பாடு. யாரு ஜாட்டை கட்டி எத்தனை
வலியவரக்க முதலித்தே
மப்புல தாயலி என்னடா அடி வாங்குறான்றான் ஒரு
வலியவரக்க முதலித்தே வாருடனே திரிபுரத்தை எரித்தனாரே.
எப்ப நம்ம நான் தானே போயிருக்கேன் போவாம
தலமுறையும் கர்த்தருக்கு தந்தையான
அவனே பிடிச்சிக்கலாம். அவனே
தற்பரரும் சபை நாடி வருகின்றார்.
சொன்னா எத்தனை எத்தனை அடியா போவான்னு வந்துட்டாங்க.
சொல்லலாம் சொல்லலாம். டாய் நந்தி,
டேய் தாயலி என்ன சாமி வந்துக்குது
அருகாமையில் இருக்கின்றாய் அப்பா.
தவுல எனக்கு பின்னாடி.
நான் சங்கர சதா சிவானார் நான் வந்தேன். சங்கு சேகனே எங்கும் முழங்கிட, சங்கு சேகனே எங்கும் விளங்கிட, சகலர்க்கும் முக்தி மிக தந்தே. சங்கர சதா சிவானார் அங்கையில் வருவானே. சங்கர சதா சிவானா அங்கையில் மழுவான் எங்குவேன் செங்கையில் புலித்தோல் எங்கும் விளங்கிட செங்கையில் புலித்தோல் எங்கும் விளங்கிட செங்கையில் புலித்தோல் எங்கும் விளங்கிட நந்தி தேவனார் எங்கும்
நல்ல சண்முக
ஹரஹர மகதே. நந்தி காவலன் அருகாமையில் இருக்கின்றாயோ அப்பா?
சாமி கேரன் கேரன் டாடி கிடைக்குமா ஒரு பீடி?
ஒண்ணும் இல்லையா? டேய், அப்பா கிட்டே பீடி கேக்குற நீ
சாமி வேற யாருக்கிட்ட சித்தாப்புங்கிட்டே கேட்க முடியும்
அடி பழுத்த உளுந்து போகும் பரதேசி நாய.
சாமி. என்னதும்மா ஒண்ணுக்கு போறேம்மா?
டேய்
ஏன்டா குட்டி அந்த அம்மாவை கொன்னுக்கே வரல, ஏன் என்ன பண்ணும்?
ஏ நான் குச்சி விட்டு கொத்துறோம்.
சாரந்த ஆ அரகர மகதே
அன்னையும் பிதாவும் முன்னர தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவே.
அன்னையும் பிதாவும் உன்னர தெய்வம் ஆலயம் தொழுவது
அன்னையும் பிதாவும் முன்னர தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவே.
அன்னையும் பிதாவும் உன்னரு தெய்வம் ஆலயம் தொழுவது சாதம். சாமியே அரகரா அரகரா சாமியே.
சாமியே அரகாரா அரகாரா சாமியே.
திருவடி பணிந்தேன் திரிபுர தகனா, திருவடி பணிந்தேன் திரிபுர தகனா.
சாமியே அரகாரா அரகாரா சாமியே.
சாமியே அரகரா அரகரா
சாமி நந்தி காவலோட தங்களுடைய பாதங்களுக்கு அநேக கொடி வணக்கம் சாமி.
நந்தி காவலன் வாழ்க பல்லாண்டு. எழுப்பா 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 எழுப்பா.
ஆகட்டும் சாமி.
நந்தி காவலன் வந்தடி பணிந்த சுந்தரன், வந்தடி பணிந்த வந்தடி பணிந்த சுந்தரன் நந்தி வாழ்க வளர்ந்திருப்பார் நந்தியாரே.
டாடி
வந்து வளர்ந்திருப்பாய் நந்தியாரே. நந்தி காவலன் ஆண்டவா அம்மையே அப்பா என்று சொல்லி.
சாமி. ஏய், யாரு அது கூடி கூடி பேசுறவங்க? கூடி கூடி பேசுறவங்க கூட குடிச்சவரு.
ஜெய் இருக்கிறவங்களையும் முடிக்கிட்டு இருக்கிற ஏன்டா குட்டியே யா
ஓய், எல்லாம் குளிர் கிளம்பிட்டு இருக்கிறாங்க.
ஓடோடி வந்து அப்பா என்று என் பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
அது கூட ஏதோ மரங்கிறதுனால உக்காந்துக்காரு ஆகும்.
கல்லும் காவிரியும் புல்லும் புவியும் உள்ள வரைக்கும் என்னுடைய அருளை பெற்றோம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே குரு பெரியோர்கள், கல்வியிலே சிறந்த கலைவாணர்கள், அன்பிலே சிறந்த ஆன்றோர்கள், பண்பிலே சிறந்த சான்றோர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே என்னை பணிந்திருக்கிறாய்.
ஆய், ஆமா. ஓ, ஆமா. ஆன்றோர் சான்றோர்கள் சபையில் ஆமா சாமி.
அவர்களுடைய அருளை பெற்றோம்.
ஆஹா,
ஆலயத்திலே கோவில் கொண்டிருந்தவர்களுக்கு அம்மையுடைய அருளை பெற்றோம்.
பெற்று
சுகத்தோடு வாழ்ந்திருப்பாயப்பா.
ஆகட்டும் சாமி.
இருந்த போதிலும் இத்தார்க்கன் சபை
ஆஹா, சபையிலே
ஆற்ற சபை நூற்றொருவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தையில் பதினாறு ஆயிரத்தில் ஒருவர், பூத்த மலர் தண்டா கோடி கொன்று தண்டா மறை திருவே உண்டாயிரம் உண்டு என்றவாறு.
ஆய், ஆமா. ஆ சாமி, அவங்க தான் போயிட்டாங்கன்னா இதுவும் போயிருச்சு சாமி.
அதுக்கு நேரம் அப்படி கூடு,
அதெல்லாம் ஒரே மட்டும் போங்க.
ஐயோ சாமி,
அது ஆஃப் ஆயிடும், விட்டுரு.
லைன் ஆஃப் பண்ண பாத்துக்க.
வேணாம் வேணாம் வேணாம், அது ஆஃப் ஆயிடும், அது வயிறு பாட்டு.
அதான் முடிஞ்சு வா, போயிட்டாங்க அவங்க.
வாப்பா
நீ வந்த நேரம் உன் மூஞ்சாட்டுக்குமே ஆகி போச்சு. எழுசு சாமி
வாழ்க பல்லாண்டு. அது அப்படி சேர்த்தி முடி போட்டுருந்தா அது என்ன பண்ணும்? அதனால
தொட்டு பார்க்கலாம்.
தொட்டாலே மேல ஷாக் அடிக்கிறது. சரி, அதனால நிறைந்திருக்கக்கூடிய சபை முன்பதாக இத்தார்க்கன் அடியேன் வரக்கூடிய தருணம்.
ஆ
உன்னுடைய இரு விழிகளால் என்னை உற்று பார்த்தால் அடியேன் யார் என்று விரித்தாந்தம் அடியா ஓடியா ஓடியா.
சொல்லுங்க சாமி. ஆ
நான் பரமசிவனாரியோம் நான் வந்தேன். நல்ல போதி மதி நதி ஓடுதல், போதி மதி நதி ஓடுதல், பரமசிவனாரியோம்.
பரமாசிவானங்கே சக்தி குமாரியாரங்கே. பரமாசிவானங்கே சக்தி குமாரியாரங்கே. பானுமதி நதி ஓடு மணிந்தார். பானுமதி நதி ஓடு மணிந்தார். பானுமதி நதி ஓடு மணிந்தார்.
சாமி.
நந்தி காவலன்,
ஏய்
என்னை யார் என்று கேட்டாயே, இப்ப தெரிஞ்சுக்கினியா நான் யார் என்ன?
அம்மா சொல்லு சாமி.
கைலாயம் என்று சொல்லக்கூடிய மலையிலே விட்டிருக்கக்கூடிய கற்பூர ஜோதி,
ஆ ஆமா, கற்பூர ஜோதி,
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரங்களை படைத்த நேத்திரம் என்னப்பா?
ஆ ஆ ஆ கண்ணு.
ஆமா, இரண்டாயிரத்தி பதினோரு கண்களை படைத்த நான் தான் சிவபெருமான்.
ஆஹா ஆஹா ஆ ஏய் அடிங்க போற வண்டியில் ஏற்றி அமைச்சிடும்.
யாப்பா யா யா
சிவபெருமான் என்று ஏத்துக்கிறோம்.
சரி,
டேய், எல்லாருக்கும் இருக்கிறது ரெண்டு கண்ணு தான்.
கண்கள் இரண்டு,
ஒரு சிலருக்கெல்லாம் கம்மி ஜாஸ்தியா கொடுக்குது.
அது எப்படியே அது எப்படின்னு தெரியலையே.
வா இப்போ இப்போ எந்த மாதிரி எல்லாம் கொடுக்குது.
உனக்கு என்னடா குறை?
ஓய்
தங்க சிலையை செஞ்சு வச்ச மாதிரி ஆ மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாரும் அஞ்சடி இருந்து ஆறு அடிக்கிற, என்னப்பா உனக்கு குறை?
ஆ ஆ ஆமா. ஆ ஒன்று ஹெட் லைட்டு, ஒன்று குட் லைட்டு.
ஐயோ மகனே. ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆனா உனக்கு ஒரு ஆளுக்கே ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுக்கு இதுன்னு எங்க சிட்டக்காயில
ஆ ஆ இதுல சந்தேகம் உனக்கு.
யாருக்கு போய் யாருக்கிட்ட போய் சொல்ற?
யா
வேற அந்த அம்மா யோசனை உக்காந்துக்குது.
என்ன அந்த அம்மா ஒருத்தி தான் உட்காந்து.
இந்த இந்த ஆளுக்கு இருந்து ஏதோ தும்மையாட்டுக்காரான், இந்த ஆளுக்கு எங்க இருக்குது ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுன்றது.
நன்றாக என்னை உற்றுப்பார் நாய் நந்தி, நன்றாக என்னை உற்றுப்பார்.
ஆமா சாமி, காலு கப்ப காலு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அது எப்படி அது கப்பக்கால் என்ன?
என்னது
அப்ப உனக்கெல்லாம் நேரம் இப்படி இருக்குதா?
எங்களுதெல்லாம் ஸ்ட்ரெயிட்
ஆ, எனக்கு மட்டும் ஒரு அறிவில்லாதவனே.
கப்பக்கால். ஏ
இந்த கால் எப்பேறிப்பட்ட கால் தெரியுமா?
தெரிந்தேன்
ஆ
காலுக்கு காலுக்கே மோந்திரம் பண்ணி போட்டுருக்கிற பாருடா.
சத்தியமா காலுக்கே சரியான மோதிரம் அது. ஆறு செட்டியாத்தியாமலேருந்து ஓடி வந்த கால் தானே இது. லட்டு கொடுத்து மாட்டினு.
நீ பண்ண வேலை முந்தா நேற்று அது சொல்லல, அது சொன்ன ஊர் ஊருக்கு சொல்லினே சொல்லல.
ஆ ஏ அப்படி என்ன மாட்டிக்கணும்?
உனு வாயு சூத்து சும்மாவே இருக்கிறதில்ல.
ஆ நான் என்ன பண்ணேன்? நான் தான் உனக்கு போனே பண்றது இல்லையே, நான் என்ன பண்ணேன்?
நீ பண்ண நீ பண்றதில்ல போனு.
ஆ
இதுக்கு பின்னாடி உங்ககிட்டயும் கொஞ்சம் உஷாரா தாங்கணும். அங்க ஒரு ஊர்ல தலைப்பிளாஸ் வச்சுட்டு போன பையா சொல்லினே இருந்தா காதல் சொல்றேன். சரி வாகட்டும்.
ஓ சந்தியா சந்தி அதான் சரி.
அதேதான் அதேதான் தாறுமாறா.
நான் என்ன பண்ண? நான் நல்லா தூங்கி.
ஏர் மானாடா நாவாடாத நாவாடாதன்னா சரி தாய் நந்தி.
ஆ சாமி
அப்படி இரண்டாயிரத்தி பதினோரு நான் என்னென்ன வேணும் உனக்கு?
அந்த அம்மா வேணுமா அவருக்கு?
என்ன வேணும்?
போய் வாங்க ஸ்கூல் சந்துக்கா.
நம்ம தேவமா மாதிரி இல்லை மூஞ்சியா.
அவனே தான்.
ஆ ஆ
அப்படி இரண்டாயிரத்தி பதினோரு கண்கள் என்று சொன்னேனே.
சொன்னீங்களே.
சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள்.
ஐந்து முகம், அஞ்சு தலக்காய்,
எத்தனை முகம்? தாமசம், தத்புருஷம், அகோரம், வாமதேனம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்கள்.
தத்புருஷம், அகோரம், வாமதேவனம். ஆ ஆமா.
ஒரு முகத்திற்கு இரண்டு கண், ஐந்து முகத்திற்கு.
ஆ பண்ண பத்து
என் நெற்றியிலே ஒரு கண்.
பதினொன்று, இன்னும் ரெண்டாயிரம். நீ மனசாமி பதினோரு கண்ணு சொல்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிக்குது. இன்னும் ரெண்டாயிரம் கண்ணு சொல்லி.
இவரு எங்கெங்க லோன் எடுத்துட்டு வந்தாரோ
யாரும் இல்லாதவனே, நன்றாக என் ஜடாபாரத்தை பா.
ஓய் ஆமா சாமி.
மேலிருந்து கீழ் வரைக்கும் பாம்பு.
ஆமா தகர பாம்பு.
ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு.
பாம்பு
அந்த ஆதிசேஷன் பாம்புக்கு ஆயிரம் தலை.
தலை.
ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணு.
ஆ ஆயிரம் நாளைக்கு
அப்ப ஆயிரம் தலைக்கு
ஆயிரத்தி ரெண்டுன்னு போற பரிதேஷ் ஸ்டைலு.
இன்னும் கொஞ்ச நேரம் இன்னொருத்தன் வரான்.
ஆ
அப்போ ரொம்ப ரொம்ப மோசமான பொல்லாத இவங்க கிட்ட அடி வாங்க அந்த பெருசு இல்லை.
ஆ
இன்னைக்கு இன்னொருத்த போதும் ஒன்று வருது.
யாருன்னு தெரியல, எந்த வேஷக்காரரு?
ரெண்டு ஆளுக்கு ராய் அடிச்சுன்றதுக்கு போனீங்க
இன்னைக்கு என்ன என்ன நினைச்சுன்னுக்கிற நீ?
நாடகம் பேசிக்கிற பாரு, ஒரு நாள் தாங்க நாடகம் வச்சுக்கூடாது.
ஜனங்களான அளந்துப்பாங்க
அது இன்னொரு நாலு கிலோமீட்டருக்கு போனாதான் அது.
எத்தனை நாளைக்கு பப்புனியே வளர்ந்துன்னு ஜனங்களெல்லாம் வளர்ந்துக்குவாங்க.
சரி, அப்படி ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரங்கள் படைத்த நான் தான் சிவபெருமான் என்பதை அறிந்து கொள்.
படைத்தே சரி குட்டி, அந்த போன் பே ஸ்டிக்கர் எதனா நம்மளதுக்கு தான் நம்மளுக்கு ஓட்டிட்டு போயிடலாம்.
காவல் யா
அதுலயா? அட பாவி,
வர்ற காசு ஏதோ ஒரு ரெண்டு நாளைக்கு வந்தா கூட போதாதா?
எவ்வளவு நல்லா பாடுறா உனக்கு.
அப்படி இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த நான் தான் கைலாச வாசர் என்று சொன்னேனே.
ஆமா,
பேரு எனக்கு என்னப்பா பேரு?
என்ன உங்களுக்கு பேரு சாமி?
நான் அழகால நீலகண்ட சிவ தரிசனம் தந்தா, சிவ தரிசனம் தந்தா, அழகால நீலகண்ட வாரா. அழகால நீலகண்ட காலனை காணாது. அழகால நீலகண்ட காலனை காணாது. நந்திகாவலன்
சாமி டேடி.
எனக்கு திருநீலகண்டா. என்ன பேருப்பா?
திருநீலகண்டா.
திருநீலகண்டா அப்படின்னு எனக்கு ஒரு பேரு.
கண்டா பேரு.
எதற்காக?
ஏன் சாமி
ஏன் என்ன நீலகண்டான்னு கூப்பிடுறாங்க?
ஏன் இங்க நீலமலை புடிச்சிட்டு இருந்தியா?
நீலமலை
நீலமலை பிடிச்சா நீலகண்டான்னு சொல்லுவாங்களா? ஆ, அப்புறம் வேற வேற
ஓய்
குருட்டுக்காண்டி புடிச்சா குருட்டுக்காண்டி வீட்டுக்காரன்றுவாங்க.
கம்முன்னு கரிமுஞ்சா.
இதெல்லாம் வாய் திறக்கிறது.
ஆ
ஏ நந்தி, ஏ பழக பழக பாலும் புளிக்கும்.
ஓய்
ஆ
ஆமா, புளிச்சிருது ஒண்ணு நிறைய புளிச்சிட்டுக்குது ஆட்டுங்க சாமி. என்ன புளிச்சு புளிச்சு இதெல்லாம் தயிர் கட்டுக்குது.
அப்படி திருநீலகண்டான் எனக்கு பேரு.
ஆ பேரு பேரு.
தேவர்களுக்கெல்லாம் ஒரு நோய் வந்தது.
ஆமா,
நரை மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான நோய் தொடர அந்த நோயை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி
சரியான நோய் அது. இருமலோட மோசமான நோய் அது.
ஏன்னா திண்டுக்கல்ல இருந்து வந்துருக்குறப்பா.
இருமல் தான் கேரத்துல மோசம். ஏய், இருமல் தான் கேரத்துல மோசமான நோயா?
என்னன்னா சாமி எறும்பி பாரு எத்தின்னு நோகுது.
கேட்டோம் கேட்டோம்.
ஆமாங்க, இருமல் வந்தா மட்டும் எனக்கு ஆகிறதில்ல.
அப்படியா?
சளி கூட வந்துன்னு போகுது, அப்படியே முழுங்கிடலாம்.
ஓ,
இரும்புல முழுங்க போட்டுதா?
அப்படி தேவர்களுக்கெல்லாம் நரை மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லக்கூடிய நோய் தொடர, அந்த நோயை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து யாரிடத்திலே மருந்து தேடினார்?
ஆ தொடரு. சாரி, யார் இடத்துல?
அஸ்வனி தேவர்.
அஸ்வினி கிட்ட.
தேவர்களுக்கெல்லாம் மருந்து கொடுக்கக்கூடிய வைத்தியர் யாரு?
அஸ்வினி.
அஸ்வனி தேவர்.
ஆமா,
அவர்கிட்ட போய் மருந்து கேட்டாங்க.
எவர் கிட்ட தான், மூப்பர் கிட்ட இல்லையா?
ஏய், ஜாதி பிரச்சனையும் உன்னை கேட்கல நான்.
நீதான் அஸ்வினி தேவர் கிட்ட கதை.
அவரும் ஒரு தேவர் குலத்தை சார்ந்தவர். அதனால நீ வந்து பசும்பொன் தேவர், முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தேவரை பத்தி பேசாத.
ஆ ஆ சரி சாமி.
அஸ்வனி தேவர் சொல்ல.
அஸ் அஸ்வினி தேவர்
ஆமா, அஸ்வனி தேவர் இரண்டு தலை அவருக்கு.
அவங்க வீட்டுக்காரர் தான் அவரு. அந்த அம்மாளுக்கு வீட்டுக்காரர்.
உடல் ஒன்று, உருவ தலை இரண்டு.
அத்தை வெக்கப்படுற அவங்க வீட்டுக்காரர்.
அவரிடத்திலே மருந்து தேடினார். அவர் தான் மருந்து குடிக்கிற டாக்டர்.
ஆ ஆ கிடைக்கல.
அவர்கிட்டையும் கிடைக்கல. அப்பொழுது தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து திருப்பார் கடலை பாண்டமாக்கி, பாண்டம் என்னப்பா,
ஏ ஏ பாண்டன்னாக்கா பாட்டில் அந்த மாதிரி பெரிய பாட்டில் இது
என்னைக்கா நான் மோர் கடையிறத பார்த்துனுக்கிறியா வீட்டுல?
இல்லை, பீர் கடை தரணும்னு பார்த்துக்கிறேன்.
சிவா, அந்த மோர் கடையிறதுக்கு ஒரு பானை வச்சிருப்பாங்க பத்தியா?
ஆமா சாமி.
அந்த பானையில தான் மோரை கடைக்குவாங்க.
ஆஹா,
அந்த பாண்டம்.
இந்த மாதிரி கடையில் விற்குவாங்க.
அந்த மாதிரி பாண்டமாக எதை வைத்தார்கள்?
ஆ எதோ
திருப்பார் கடலை ஒரு பானையாக வைத்தார்கள்.
பார்த்தே சூத்து கொழுப்பா உங்களுக்கு.
திருப்பார் கடலை பாண்டமாக்கி அதில் மத்தாக மகேந்திரகிரி என்று சொல்லக்கூடிய மலையையே மத்தாக வைத்தார்கள்.
ஆ ஆ மலையவே மத்தாக.
அதுக்கு தாம்பு கை ஊன்று கோல் வேணும் இல்லையா?
ஆமா.
இந்த சந்திரனை ஜடாபாரத்தில் இருந்த சந்திரனை கழட்டி அதற்கு ஊன்றுகோலாக வைத்து அதை கடையிறது கயிறு வேணும் இல்லையா?
ஆஹா சரி. ஆமா சாமி.
அந்த மலையை கட்டி இழுக்கணும்னா என் ஜடாபாரத்தில் இருக்கிறானே பாம்புக்கு என்ன பேரு?
ஆ பாம்புக்கு சினேக்.
டேய், இந்த பாம்புக்கு என்னடா பேரு?
என்ன சாமி?
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்.
அவன் உடன் பிறந்த தம்பியின் பெயர் வாசுகி.
வாசுகி.
அந்த வாசுகி பாம்பை தாம்பு கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் அமிர்து கடைந்தோர்.
ஆ ஆமா.
அப்படி அமிர்து கடைந்த நேரத்தில் முதல் முதலாக என்ன பிறந்தது தெரியுமா?
நேரத்தில் முதல் முதலாக என்ன சாமி?
அங்கு பிறந்தது என்ன? அந்த அமிர்து கடையக்கூடிய நேரத்துல எத்தனையோ பிறந்துச்சு.
ஆமா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கணக்குல அடங்காது.
ஆ ஆமா
அதை சொல்லணும்னா ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்ல முடியாது.
முடியா.
ஆனால் முதல் முதலாக முதல் முதலாக பிறந்தது தேவர்களுக்கெல்லாம் மருந்து வேணும்னு தன்வந்தரி.
ஆ ஆமா. ஆஹா, தன்வந்திரி.
தன்ம அது அவங்களே ஆஃப் பண்ணிட்டாங்கம்மா. அப்ப கொஞ்சம் கஷ்ட கஷ்டம் இருந்துச்சு, அதனால ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ தன்வந்திரி என்று கேட்டு ஒண்ணா இப்ப நல்லா இருக்கும். இப்ப யாரும் கூச்சல் இல்லை, அழகா கேட்கும் எல்லாருக்கும்.
எல்லாம் குசு விட்டா கூட கேட்கும் சவுண்டு.
ஏய், தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய பகவானாகப்பட்டவர் கரத்திலே சீந்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியோடு கடலில் பிறந்தார்.
ஆ கொடியோர் பிறந்தார்.
அவர்தான்ப்பா வைத்தியர்.
ஆ தன்வந்திரி அவரு
யாரு? மருத்துவ கடவுள் தன்வந்தரி பகவான்.
கடவுள் பகவான்.
அந்த தன்வந்தரி பகவான் பிறந்து சீந்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியோடு பிறந்தார்.
ஆ சரி. ஆஹா.
அது தேவர்களுக்கு கொடுத்து அந்த நோயை தீர்த்தார்.
ஆமா.
அதற்கு பிறகாக காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம் என்று சொல்லக்கூடிய சங்க நதி, பதும நதி என்று சொல்லக்கூடிய பொருட்கள் பிறந்தது.
ஆஹா. சரிங்க. ஆய். ஆமா. ஆஹா.
அதற்கு மேலாக லட்சுமி, சரஸ்வதி, இந்திராணி, அகலிகை, தாரை என்று சொல்லக்கூடிய மங்கைமார் பெண்கள் பிறந்தார்கள்.
மேலாக லட்சுமி, சரஸ்வதி, இந்திராணி, அகலிகை, தாரை அவங்களும் பிறந்தாங்க.
இப்படி ஒவ்வொன்றாக பிறந்து பிறந்து கொண்டே இருக்கிறது, கடைந்து கொண்டே இருக்க அந்த நேரத்தில் எவ்வளவு நேரம் பார்த்தார்.
ஆய். ஆமா. ஆய்.
அந்த வாசுகி பாம்பை கட்டி இழுக்கும் போது அந்த வாசுகி பாம்பு வலி தாங்காமல் ஆ என்று வாயை துறந்து விஷத்தை கக்கியது கதிபாண்டத்தில்.
ஆமா. தாங்காமல் துறந்து ஆஹா.
இவ்வளோ நேரம் சும்மா இருந்த அந்த கடலு இந்த விஷம் வந்து அந்த கடல்ல விழுந்த உடனே தகிழ் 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 தகிழ்
கடவுள் ஆஹா. ஆமா.
அப்படின்னு பத்தின்னு எரியுது.
எரிகிறது.
அப்பொழுது பார்த்தார், இந்த அமீர் பாகத்திலே ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் அது என்ன ஆகும்?
பார்த்தால் ஆ வேஷம்தான்.
விஷமா மாறிடும்.
ஆமா.
அதற்காக அந்த தேவர்கள் பார்த்து அந்த விஷத்தை ஒரு சங்கிலே பிடித்தார்கள்.
ஆய். பாத் ஆமா.
அப்படி ஒரு சங்கிலே விஷத்தை பிடித்து மூன்றாக பகிர்ந்தார்கள்.
ஓ.
ஏன்?
ஆஹா. ஏன்?
தலைமை மும்மூர்த்தி தேவர்கள், மாலாகிய மகாவிஷ்ணு ஒன்று, மகனாக பிரம்மன் ஒன்று, நான் ஒன்று.
ஆமா. ஆய். சரி. ஆஹா.
மும்மூர்த்தி தேவர்களும் அந்த விஷத்தை பகிர்ந்தார்கள்.
பகிர்ந்து
பகிர்ந்த விஷத்தை முதல் முதலாக பிரம்மதேவன் பார்த்தார்.
ஆஹா.
கண்ணிலே கருமணியாகவும் மார்பினிலே சரப்புள்ளியாகவும் அவருடைய பாகத்தை எடுத்து வைச்சிட்டார்.
ஆமா. சரி. ஆமாங்க.
அவர் பாகம் முடிஞ்சு போச்சு.
முடிந்தது.
மாலாகிய மகாவிஷ்ணு பார்த்தார்.
பார்த்து
இந்த விஷத்தை உட்கொண்டால் விஷம் என்று சொல்லி உடம்புக்கு மேல எல்லாம் பூசிக்கிறார்.
ஆய். பவுடர் அடிச்சிட்டாங்க. ஆ.
அதனாலதான் அங்க பார், பச்சை திருமேனி நீலமேக சாம்பலவர்ணா அப்படின்னு அவருக்கு உடம்பெல்லாம் விஷமே.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
கடைசியில் இருந்தது யாரு பங்கு?
உங்களுதுதான்.
என்னுடைய பங்கு மட்டும் அப்படியே இருந்துச்சு.
ஆமா.
என்ன பண்றதுன்னு தெரியல.
தெரியல.
சரி, அமீர் பாகம் பிறந்தா என்ன செய்யறோம்?
என்ன சாப்பிடும்?
சாப்பிட்றோம். இந்த விஷம் மட்டும் என்ன?
அதானே.
இதுவும் அங்கதானே பிறந்துச்சு, இங்கதானே குட்டி.
ஆமா. ஆஹா.
நல்லவங்க வயித்துல தான் கெட்டவங்களும் பிறக்கிறாங்க தான் சொல்லுவாங்க பெரியவங்க, இல்லையா?
ஆமாங்க. ஆ.
ஆனா நல்லவன் ஆகிறதும் கெட்டவன் ஆகிறதும் வளர்ப்புலதான்.
ஆ. ஆமா.
அந்த விஷத்தை எடுத்து நான் கடகடான்னு குடிச்சிட்டேன்.
ஆ. குடிச்சிட்டீங்க.
அப்படி குடித்த உடனே என்னாச்சு?
ஆ.
எல்லாரும் சும்மாதான் இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் அங்கு வந்தவள் யார்?
யார்?
யாருக்கும் அந்த இடத்துல சிவபெருமானை காப்பாத்தணுன்ற அக்கறை வரல.
இல்ல.
யாருக்கு அக்கறை?
யாருக்கு?
என்னுடைய மனையாளாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி பார்வதி இருக்கிறா பார்.
ஆமா.
ஐயோ மன்னா, விஷத்தை சாப்பிட்டீங்களே சாமி, விஷத்தை பருகி விட்டால் மாண்டு விடுவீரோ நாதா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாள்.
மன்னா சாமி, நாதா ஆ ஆமா.
ஓடி வந்து என் கண்டத்தை இறுக்கி பிடித்தாள்.
பிடித்து விட்டால் சாமி சாப்பிடாத
ஐயோ சாமி சாப்பிடாதீங்க சாப்பிடாத அப்படின்னு விஷத்தை உள்ள போகாம கழுத்தை இறுக்கி பிடிச்சா.
ஆமா. சரி.
அவள் பிடித்த இருக்கும் அவள் கையை விட்டு அந்த விஷம் கீழவும் போல, அந்த கழுத்தை விட்டு மேலவும் வரல, அந்த கழுத்திலே நின்று விட்டது கண்டமாக.
ஆமா. போகவில்லை, வரல. ஆஹா.
அதற்காகத்தான் எல்லாருக்கும் இந்த கண்டம் பெருசா இருக்கும்.
ஆ ஆமா. சரிங்க.
ஆனா எனக்கு மட்டும் முகம் நீல நிறமாக இருக்கும்.
உங்களுக்கு ஆகட்டும்.
இந்த விஷம்தான் இந்த கழுத்திலே கண்டமானது.
ஆ
ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் கண்டம்.
ஆமா. கண்டன்னா ஆம்பளைங்களுக்கு தான்
கண்மணி டேய் கண்டம் இல்லடா, ஐயோ தாயேலி கண்டம்
கண்டம்.
இல்லையா?
ஆமா.
அப்படி கண்மணி ஓடி வந்து பிடித்ததினால் என் கண்டம் பெருத்ததினால் திருநீலகண்டா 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 அப்படின்னு எனக்கு பேர் சொன்னாங்கப்பா.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. ஆகட்டும்.
பரம கடவுள், பரமசிவரணா, சங்கரனா, திருநீலகண்டன் அப்படின்னு எனக்கு நிறைய பேரு இருந்தாலும் சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை, சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை.
ஆமா. ஆஹா. சங்கரனா, சரி. பேரு ஆய் கிடையாது, இல்லையா?
என்னுடைய லீலைகள் சொல்ல வேண்டுமானால் இந்த இரவு போதாது, இன்னும் பல இரவுகள் கடந்தாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் போதாது. ஆஹா. ஆமா.
அப்படி இருக்க சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் ஜீவ ஆத்மா.
ஆ ஆமா.
இந்த உடம்புல சாதாரணமா இந்த உடம்புல உடலில் இருக்கக்கூடிய குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமும் அதில் இருக்கக்கூடிய சக்தியும் உங்க அம்மா உமா மகேஸ்வரி.
ஆ ஆமா. ஆய் ஆகட்டும்.
எலும்பும் சதையும் மட்டும் நான் இருந்து ஒன்னும் செய்ய முடியாது.
ஆ சரிங்க.
அதனால சிவனும் சக்தியும் சேர்ந்தால் மட்டுமே பேச முடியும்.
அதனால ஆய் முடியும்.
அதனால உங்க அம்மா வேணும்டா இப்போ.
ஆமாம் ஆமாம். எங்கள் அம்மா வேணும்.
வேணும்டா குட்டி.
ஐநூறுரூபா ஆகும்.
என்னத்து குட்டிய?
அதான் எங்கள் அம்மால கேட்குறேன்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்தா உங்க அம்மா.
ஆமா, நூறு கம்மியாக வாங்கிக்கடா.
நூறு கம்மியெல்லாம் உங்கள் அம்மா.
அப்ப நீ என்ன, அப்ப அவன் அவங்க அம்மாலே என்னமோ கொண்டாந்து எங்கிட்ட விடுற மாதிரியும் இரு.
இப்போ நீ அதானே கேட்குற.
அவன் ஐநூறு ரூபாய் கேட்டா நீ ரேட்டு பேசி வர புரோக்கர் வேலை செய்யற மாதிரியும்.
அடா நாங்கள் ரெண்டு பேரும் துணி துவைக்கிறது.
எதுக்கு எதுக்கு
ஓய் துணியை நாத்துக்கு துவைக்கல விடாய்க்க
அதானே.
டே ஐயோ
உப்பார் எல்லாம் மீன் போன கறியை தின்றாங்க.
ஆஹா. உப்பு கறி.
அவன் பண்ண வேலை, ஐயோ பண்ண வேலை, நீ எல்லாம் அந்த அம்மால கேட்கல.
சரி.
என்னுடைய மனைவி உங்களுடைய தாயார் உமா மகேஸ்வரி வேணும்னு கேட்டேன்.
ஆமா, மகேஷ் பீடி.
ஏய் மாதா பீடிதான்.
ஆ
அம்மா தாயே பார்வதி.
பாடு பாடு.
வருவதே.